ஆமா, எல்லாத்துக்குள்ளயும் ஒரு விஷயம் இருக்கும்.
செஞ்சாலுமே ஒரு தான்.
ஆனால் என்னன்னா, நீங்க இறைத்தன்மைன்றதை முழுவதுமா நான் உணரணும், அதை பத்தி நான் ஃபுல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும். அது என்ன அறியணும். இப்ப சொல்ல கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்னு ஒரு கூற்று இருக்குது.
உலகம் ஆமா,
நீங்க இந்த சொல்லும் போதே நீங்க இது வரைக்கும் நீங்க கட்டுறதெல்லாம் கைமண் அளவு இருந்தா எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்ப நீங்க இறைன்றது அனைத்துமே உணர்ந்தாதான் தன்மை. நீங்க பணத்தை உணராதவங்க இறைவனை பத்தி இது வரைக்கும் சிந்திக்கவும் முடியாது, பேசுனதும் கிடையாது.
பேசவும் முடியாது.
இதுதான் 100% உண்மை.
ஆமா,
இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு மார்க்கமும் ஒரு ஒரு விஷயத்த சொல்லிச்சு அதுதான் இறைவன் சொன்னா, அது இறைவன் சொன்னா முழுமை. அது கற்றது கைமண்ணாலும் சொன்னதுதான் சொன்னது. இறுதி வரைக்கும் நீங்க யாரும் சொல்ல கல்லாத உலகம்.
நிச்சயமா.
அப்ப கல்லாததை கற்றாதான் முழுமையை புரிஞ்ச மாதிரி. அப்ப நாங்க இது வரைக்கும் நீங்க யாரும் முழுமையை புரிஞ்சோமா, நம்ம யாரும் முழுமையை தெரிஞ்சுக்கணுமா? இல்ல, உண்மைதானே?
ஏன்னா எல்லாத்துலயும் ஒரு வேரியேஷன்ஸ் பாக்குறோம். இது வேணும்.
ஆமா, எதை சொல்றேன், நீ முழுமையா இருந்தா வேரியேஷன் பார்க்க மாட்டோம்.
கண்டிப்பா.
நம்ம வேரியேஷன் பார்க்கிறோம்னா நம்ம யாரும் இன்னும் முழுமையை யாரும் ஏற்றல, யாரும் பார்க்கல.
எட்டலன்னு.
நீங்க சொல்ற இறைத்தன்மை அப்படின்றது இறைன்றதுக்கு ஒரு பொருளே இல்லை.